அனைவருக்கும் வணக்கம். தென்னன் மகளே யூடியூப் சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வரவேற்கிறோம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறக்காதீங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இப்போ நடந்த காலாண்டு தேர்வு எக்ஸாம் தான். திருநெல்வேலி மாவட்டத்தினுடைய காலாண்டு தேர்வுக்கான கொஸ்டின் ஆன்சர்ஸ் ஒன் வேர்டு தான் இப்போ பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், வேர்க்கடலை, மிளகாய் விதை, மாங்கொட்டை ஆகியவற்றை குறிப்பது. ஆன்சர் ஆ மணிப்பெயர் வகை. என் தமிழ்னா என்பதை பிரித்தால் இவ்வாறு வரும். ஆன்சர் இ எம் ப்ளஸ் தமிழ் ப்ளஸ் நா. தேர்ட் கொஸ்டின், சாகும்போது தமிழ் படித்து சாக வேண்டும், என்றன் சாம்பலும் தமிழ் மணந்து வேக வேண்டும் என்றவர். ஆன்சர் இ க சச்சிதானந்தன். ஃபோர்த் கொஸ்டின், அறிஞருக்கு நூல் அறிஞரது நூல் ஆகிய சொற்றொடர்களில் பொருளை வேறுபடுத்த காரணமாக அமைந்தது. ஆன்சர் அ வேற்றுமை உருபு. ஃபிஃப்த் கொஸ்டின், உலக காற்று நாள். ஆன்சர் ஆ ஜூன் 15. சிக்ஸ்த் கொஸ்டின், பரிபாடல் அடியில் விசும்பில் இசையில் ஆகிய சொற்கள் குறிப்பவை எவை? ஆன்சர் ஆ வான்வெளியில் பேரொளியில். செவன்த் கொஸ்டின், காலில் அணியும் அணிகலன்களை குறிப்பது. ஆன்சர் ஆ கிண்கிணி. எய்த் கொஸ்டின், விருந்தினரை பேணுவதற்கு பொருள் தேவைப்பட்டதால் தன் கருக்கோட்டு சீரியாழை பணயம் வைத்து விருந்தளித்தான் என்கிறது புறநானூறு. இச்செய்தி உணர்த்தும் விருந்து போற்றிய நிலை. ஆன்சர் ஆ இன்மையிலும் விருந்து. நைன்த் கொஸ்டின், காலம் கறந்த பெயரெச்சம் என்பது. ஆன்சர் இ வினைத்தொகை. இந்த கொஸ்டின் அடிக்கடி கேட்கக்கூடிய கொஸ்டின். 10th question, கீழ்காண்பனவற்றுள் எந்த இலக்கியம் பிறமொழி படைப்பினை தழுவி தமிழில் படைக்கப்பட்டது? ஆன்சர் ஆ கம்பராமாயணம். 11th question, படர்க்கை பெயரை குறிப்பது எது? ஆன்சர் இ அவர். 12th question, கதலிகை என்பதன் பொருள். ஆன்சர் ஆ கொடி. 13th question, இப்பாடலின் ஆசிரியர். ஆன்சர் ஆ பரஞ்சோதி முனிவர். 14th question, இப்பாடல் இடம்பெற்றுள்ள நூல். ஆன்சர் ஆ திருவிளையாடற் புராணம். 15th question, இப்பாடலில் அமைந்துள்ள நயம். ஆன்சர் இ அடி எதுகை. நன்றி.